மாடி விவசாயம், Terrace farming என்பது நகர்ப்புறங்களில் மற்றும் இடம்பற்ற சூழல்களில் மண்ணின் மேல் செய்யப்படும் பாரம்பரிய விவசாயத்திற்குப் பதிலாக மாடியில் விவசாயத்தை கடைப்பிடிக்கும் முறையாகும். இது சிறிய இடங்களில் இயற்கை மற்றும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நன்மைகள் அளிக்கக்கூடிய பசுமையான முயற்சியாக இருக்கிறது. சில புதுமையான மாடி விவசாயம் செய்யும் யோசனை: சிறிய பழங்கள், தக்காளி, பீர்க்கங்காய், முட்டைக்கோசு, விதைகள் மற்றும் கீரைகள், பூண்டு, மிச்சாமின் கீரை, பசுமையான தொழிற்பயிர்கள், பச்சை மிளகாய், காய்கறி வகைகள், குளிர்கால மலர்களை வளர்ப்பதற்கான சிறு விதைகள், செடி வகைகள், வெள்ளை பூக்கள், மருத்துவ மூலிகைகளை வளர்க்கலாம். குழந்தைகளுக்கு பயிற்சி தரும் பயிர்கள், இயற்கை உரங்களை தயாரித்து பயன்படுத்தவும். இந்த யோசனைகள் மாடி விவசாயத்துக்கு வருமானம் தரக்கூடியதாகவும் சுற்றுச்சூழலுக்கு நன்மை செய்யக்கூடியதாகவும்.